Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En Samayal Arayi. இன்றைக்கி நாம் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய லப்பர் பேண்டில் ஒரு டென் ஐடியாஸ் பார்க்கலாம். இதில் ஒரு பிரேஸ்லெட்டும் நாம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய லப்பர் பேண்டில் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது டிப் நம்பர் ஒன் பார்க்கலாம். நாம் வந்து எந்த ஜாமான் வாங்கினாலும் லப்பர் பேண்ட் போட்டு கொடுப்பாங்க. சாப்பாடோ ஃபுட்டோ இல்லை வேறு ஏதாவது திங்ஸ் வாங்கினா கண்டிப்பாக லப்பர் பேண்டு போட்டு கொடுப்பாங்க. நாம் அதை தூக்கி போடாமல் நாம் எடுத்து வச்சுட்டு அதில் நாம் என்னென்ன செய்யலாம், எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் நிறையா டிப் இருக்குது, ஐடியா இருக்குது. இதில் நான் இப்போதைக்கு நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். இப்போது நாம் லப்பர் பேண்டை எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துகிட்டு நம்ம விரல்லையே நாம் பிரேஸ்லெட் செய்ய போகிறோம். இப்போ வந்து நாம் இந்த மாதிரி விரலில் ரெண்டாக முறுக்கி லப்பர் பேண்டை போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு லப்பர் பேண்டை மேலே நாம் வச்சுட்டு அதை கையில் எடுத்து விடுவோம். இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு நாம் எடுத்துக்கலாம். நாம் ஃபஸ்ட்டாக போட்டதை இந்த மாதிரி கட்டை விரலில் பிடிச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் சுருங்காமல் நல்லா நீட்டாக இருக்கும். நமக்கு பிடிச்ச கலரில் நம்மள்கிட்ட இருக்கிற பழைய லப்பர் பேண்டே போதும். அதையே நீங்கள் இந்த மாதிரி பிரேஸ்லெட் மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் கேட்பாங்க கண்டிப்பாக, இது நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் செஞ்சதாகவே தெரியாது. ரொம்ப ரொம்ப எளிமையான எந்த செலவுமே இல்லாத ஒரு பிரேஸ்லெட்டு. இப்போ உள்ள பசங்கள்லாம் இந்த மாதிரி தான் நிறைய போட்டிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய பிரேஸ்லெட்டு. நீங்கள் டெஃபினட்டாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு பிரேஸ்லெட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நாம் இதை வந்து நமக்கு எப்படி தோணுதோ அந்த அப்படி நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. இதை வந்து நான் இன்னொரு லப்பர் பேண்ட் எடுத்து நான் வந்து முடிச்சு போட்டிருக்கேன். இதை நீங்கள் நீளமாக செஞ்சுட்டு கூட ஏதாவது பேக்கிங் பண்ணும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாம் முடிச்சு போட்டாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ரப்பர் பேண்டில் ஒரு பிரேஸ்லெட். இப்போது டிப் நம்பர் டூ பார்க்கலாம். இப்போது நாம் ஒரு வேஸ்டான ஒரு பிளாஸ்டிக் ப இதை எடுத்துக்கலாம், ஒரு டப்பாவை. இப்போ இது வந்து நாலு ஹோல்டராக நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா பென்சிலும் போட்டு வச்சுக்கலாம், இல்லை கம்மு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஐட்டம் வேணுமோ அது வந்து ஒன்றா போட்டால் உங்களால் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கிச்சன்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூனுங்க, கரண்டி, இந்த மாதிரி கத்தி, இந்த மாதிரி நைஃபு, இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம். இப்போது டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இப்போது நாம் வந்து பெயிண்ட் அடிப்போம். எதுக்காவது நாம் பெயிண்ட்டு யூஸ் பண்ணுவோம். அப்போது வந்து ப்ரெஷ்ஷை வந்து நாம் அந்த அந்த பாட்டில்லே நாம் இது பண்ணுறதுனால பாட்டில்லேருந்து வலியும். அந்த மாதிரி இல்லாமல் நாம் இந்த ஒரு ரப்பர் பேண்டை எடுத்து இந்த மாதிரி பாட்டிலில் நாம் போட்டு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டது கொஞ்சம் ஸ்லிப் ஆகிடுச்சி. இப்போ நெக்ஸ்ட்டு நான் போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு நாம் பெயிண்ட் ப்ரெஷ்ஷில் பெயிண்டை நனைச்சி அந்த இதில் அந்த லப்பர் பேண்டில் நாம் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாம் இது பண்ணிவிட்டு நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம். இப்போது டிப் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். இப்போது நம்ம வீட்டில் ரிமோட்டோ இல்லை ஃபோனோ ஏதோ இருக்கும். நம்ம ரிமோட் இது வந்து ரொம்ப நாளாச்சு எங்கள் ரிமோட்டு, ஆனால் புதுசாகவே இருக்குது. இது எப்படின்னா நான் இந்த மாதிரி தான் லப்பர் பேண்ட் போட்டுக்குவேன். இது கீழேயும் மேலேயும் நான் லப்பர் பேண்ட் போட்டுட்டா அது புதுசாகவே இருக்கும். அது கீழே விழுந்தாலும் உங்களுக்கு உடையாது. நெக்ஸ்ட்டு பின்னாடி வந்து கிராச் ஆகாமல் இருக்கும் ரிமோட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். இப்போது நாம் நூல்கண்டுலாம் ஒரு டப்பாவில் போட்டு நாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். அது வந்து இந்த மாதிரி சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நாம் இதை வந்து பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி நாம் ரெண்டு ரெண்டு ஹோ ரெண்டு இதாக வச்சு நாம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நூல் கண்டெல்லாம் நகராமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட ஆடாது, அசையாது, எங்கேயும் விழாது. நமக்கு தேவையானதை நாம் நூலை எடுத்து நாம் தைச்சிட்டு திரும்பவும் நாம் இதுலேயே நாம் ஃபிட் பண்ணி வச்சுட்டா அது எங்கேயுமே உங்களுக்கு ஸ்லிப் ஆகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம்.
இப்போ நம்ம சார்ஜர் இருக்கும். சார்ஜரை வந்து நாம் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டில் நிறைய எல்லார்ட்டையுமே இப்போ ஃபோன் இருக்குது. அதனால் நம்மளோட சார்ஜர் எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு நாம் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு இந்த எட்ஜில் வந்து உங்களுக்கு நாம் சார்ஜ் போடும்போது கண்டிப்பாக அது விட்டு விட்டு போயிடுது அந்த ஒயரு. அதனால் நாம் அது ஒயரு விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நாம் லப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிட்டாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் வெளியூர் எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சார்ஜரையும் இந்த ஒயரு, ஹெட்ஃபோனு இது எல்லாத்தையும் நாம் சுருட்டி லப்பர் பேண்ட் போட்டு பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது டிப் நம்பர் செவன் பார்க்கலாம். இப்போ நம்ம பிள்ளைங்களோட சாக்ஸ்லாம் துவைச்சி நாம் அங்கங்கே போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நாம் சாக்ஸை எடுத்து நல்லா ஃபோல்ட் பண்ணி மடிச்சுக்கலாம். இந்த மடிப்பே உங்களுக்கு கலையாது தான். ஆனாலும் இதில் ஒரு லப்பர் பேண்ட் போட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னாக்கா உங்கள் பிள்ளைங்களுக்கு தேவைப்படும் போது அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது டிப் நம்பர் எயிட் பார்க்கலாம். இப்போது நம்ம பென்சில், லப்பரு, இரேசர், ஷார்ப்பினர் இந்த மாதிரி நாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடுவோம். முன்னாடியெல்லாம் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் வந்து பிள்ளைங்க இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்டை போட்டு சூப்பராக சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போது டிப் நம்பர் நைன் பார்க்கலாம். இப்போது மேக்கப் செட்லாம் பிள்ளைங்க வச்சுருப்பாங்க. இப்போ அந்த மேக்கப் செட்டு கிளிப்பு நம்ம எங்கேயாவது வெளியில் லாங்காக போகிறோம் அப்படின்னாக்க நாம் இந்த மாதிரி நமக்கு தேவையான பொருளை எடுத்து இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம அந்த கிளிப்பை ஓப்பன் பண்ணி அது உள்ளார லப்பர் பேண்டை விட்டு அட்டாச்சு பண்ணிக்கலாம். அட்டாச்சு பண்ணிவிட்டு இப்போ நாம் எல்லாத்தையுமே இந்த பேண்டை போட்டு வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லேடிஸ்க்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லப்பர் பேண்ட்லேயே நாம் கிளச் கிளிப்பு இதெல்லாம் நாம் வச்சுக்கலாம். பட்டை கிளிப்பெல்லாம் நாம் அதிலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயும் தேட வேண்டிய அவசியம் வராது. இது கீழே ஒன்றும் விழுந்துடணும் பயமும் கிடையாது. இது அப்படியே தான் இருக்கும்.
இப்போது நான் பட்டை கிளிப்பை ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஹேர்பினை நாம் இதிலே நாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயும் பேக்கில் எல்லாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இதை அப்படியே எடுத்து நாம் நமக்கு தேவையானதை நாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இப்படி வச்சிடலாம். இப்போது டிப் நம்பர் டென் பார்க்கலாம். இப்போ வயசானவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கு சுகர் இன்சு இன்சுலின் ஊசி போடுவாங்க. இதில் நாம் எது யூஸ் பண்ணது எது யூஸ் பண்ணாதது அப்படின்னு நமக்கு ஒவ்வொரு டைம் குழப்பம் வந்துடும். அந்த மாதிரி டயத்தில் நாம் யூஸ் பண்ணாததை ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கலாம். யூஸ் பண்ணினதை நாம் தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.